அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த ரமதானோட சஹர் to iftar vlog வந்துட்டு வந்தாச்சு. கொஞ்சம் லேட்டு தான் நினைக்கிறேன், ரொம்ப ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப டைம் பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து மணி கிட்டவே ஆயிடுச்சு. தொழுதுட்டு வந்து தான் சமைக்கிறதுக்கே ஆரம்பித்தேன். இன்றைக்கி சஹருக்கு ஒரு வகையான பிரியாணி தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம், ஆனால் ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். க்ரீன் சிக்கன் பிரியாணி இருக்கு இல்லையா, அதுதான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நமக்கு நோம்பு டைமில் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி தாகமும் எடுக்காது. ஏன்னா சாதாரண பிரியாணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு நாவெல்லாம் வரட்டும் இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ணாது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, புதினா, ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் வந்துட்டு ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு, கிராம்பு வந்துட்டு ஒரு அஞ்சு பீஸ் அளவுக்கு, பட்டை நான் வீடியோவில் காமிச்சிருக்க அளவுக்கு, தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போது இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சிக்கன் வந்துட்டு ஒரு முக்கால் கிலோ வர மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போது அதில் வந்துட்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது மேரினேட் பண்ணணும். ஆனால் அன்றைக்கி எனக்கு சுத்தமாகவே டைம் இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வச்சேன். அரிசி வந்துட்டு இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஹாஃப் கேஜி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஹாஃப் கேஜி அளவு அரிசிக்கு முக்கால் கிலோ அளவுக்கு வந்துட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். ஈக்குவல் குவான்டிட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு வந்துட்டு கரெக்டாக நாலு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நல்ல தின் ஸ்லைசஸாக நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போது இதை தாளிக்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துகிட்டு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இப்போ அதில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு வந்துட்டு இதுக்கு மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, அதனால் கொஞ்சமாக பே லீஃப் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதங்கட்டும். இப்போ இதை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அரிசி ஊற வைக்கிறேன். ஏன்னா அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மேக்ஸிமம் ஒரு twenty to twenty five minutes எடுக்கும். அந்த அரிசி ஊறி வர்றதுக்கும் நம்ம கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி இஃப்தாருக்கு ஏதோ சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு அப்படின்னா நைட்டு ஆளுக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துருவேன், பசிக்கும் இல்லையா. ஸோ தோசை ஊற்றி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் சிக்கன் சுக்காவுக்கு வந்துட்டு வெங்காயத்தை சாப்பரில் போட்டு விட்டுட்டேன். பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கெலாம் டைமே இல்லை, தூக்கமும் வந்துருச்சு எனக்கு. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு அது காயறதுக்காக வச்சுட்டேன். பிரியாணி தாளிச்சிருக்கோம் இல்லையா, வெங்காயத்தை அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் ஈவனாக நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். இப்போது அந்த எண்ணெயில் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த பக்கம் நம்ம பிரியாணிக்கு சேர்த்த வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டு டீஸ்பூன், ஸோ நாலு டீஸ்பூன் ஹாஃப் கேஜி பிரியாணிக்கு கரெக்டாக வரும். இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்துட்டு இந்த மசாலாவோட நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, தயிரோட புளிப்பு மட்டும்தான். ஸோ அதனால் திரும்பியும் கொஞ்சம் தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். சிக்கன் சுக்காக்கு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம சேர்த்த சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வெந்து இந்த மாதிரி வரும். அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எடுத்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்துட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு சிக்கன் இதில் வெந்துடணும். வெங்காயத்தையும் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பாத்திரம் விழுந்துருந்துச்சு, அதையும் கையோட வாஷ் பண்ணிடலான்ட்டு. ஏன்னா போட்டோம் அப்படின்னா மலை மாதிரி குமிஞ்சிரும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு முன்னாடியே சகருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிருவேன். நைட்டு சாப்பாடு மட்டும் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கிறது. அன்றைக்கி ஏதோ ஒரு வேலை இருந்துச்சோ இல்லை எங்கேயோ போயிட்டோன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்திங்கன்னா நைட்டு உட்காந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. நோம்பு திறந்த உடனேயுமே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். சமைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அன்றைக்குமே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, சமைச்சு தான் ஆகணும் இல்லையா. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். நம்ம வந்துட்டு இந்த சுக்கா மசாலா ரமதான் ப்ரீ ப்ரிப்ரேஷனில் அரைச்சோம் இல்லையா, ஸோ அதிலேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாகவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு விட்டுட்டேன். நல்லா வதங்கி வரட்டும். இந்த பக்கம் சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லாவே குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவு தண்ணின்ற ரேஷியோவில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க.
உப்பு ஒரு உப்பு நமக்கு எப்போவுமே பிரியாணிக்கு தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா தான் சாப்பாடு வெந்து வரப்போ கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம சேர்த்த சிக்கன் சுக்கா மசாலா இருக்கு இல்லையா, அது நல்லா வெந்து குழஞ்சி வந்துருச்சு தக்காளிலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சிக்கன் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலை அப்படின்னா போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு விட்டுடலாம். இந்த பக்கம் நம்ம பிரியாணிக்கு வச்சுருந்த தண்ணி நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, தண்ணி வடித்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நான் ஊற வச்சுருந்தேன். அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது சிக்கன் வந்துட்டு இந்த மசாலாவோட நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதங்கிருச்சு. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். கிச்சன் பார்த்திங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த பக்கம் இந்த பக்கமாக ஒன்று ஒன்றா கிடக்கும். கையோடு அதை ஒதுக்கி வச்சுட்டோன்னா போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் குட்டி கிச்சன் அப்படிங்கிறதுனால கச்ச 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 கச்சன்னு ஆயிரும். கையோடு ஒதுக்கி இருக்கிறது இருக்க இடத்துல தூக்கி எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்பையுமே லைட்டாக தொடச்சி விட்டுட்டேன். இப்போது அடுத்த ரவுண்டு பாத்திரம் வந்துட்டு விழுந்துருச்சு. ஒரு அஞ்சாறு அஞ்சாறாக விழுகிறப்பே விளக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஹெல்ப்புக்கு ஆள் வருவாங்கல்ல, நீங்கள் ஏன் விளக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. ஹெல்ப்புக்கு ஆள்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே இவ்வளோ பாத்திரத்தையும் நம்ம காலையில் வரைக்கும் போட்டு வைக்க முடியாது இல்லையா, அது கிச்சன் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. அதனால் அப்பப்போ கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தம் போட்டாச்சு. இப்போ அந்த தண்ணியும் அரிசியும் நல்லா பின்னி இந்த மாதிரி வந்துடும் இல்லையா, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு பழைய தோசைக்கல் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பிரியாணி பாத்திரம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அலுமினியம் ஃபாயில் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பிரியாணிக்கு அரிசி சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்துட்டு சேர்த்துக்கணும். அந்த கிளிப்பிங் வந்துட்டு எனக்கு மிஸ் ஆயிருச்சு, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு சாப்பாடு சீக்கிரமாக கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான், கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. சிக்கன் சுக்காவும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ட்ரையாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ட்ரையாக விட்டுக்கோங்க. நான் பிரியாணிக்கு செஞ்சதுனால அப்படியே விட்டுட்டேன். வேலையை முடிக்கிறதுக்கே லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சாப்பாடை ஹாட் பாக்ஸில் மாற்றலை, அப்படியே மூடி வச்சுட்டு போய் தூங்க போயாச்சு. அப்படியே வீடியோ வந்துட்டு சஹர் டைம்லேருந்து கண்டினியூ ஆகுது. சஹருக்கு எந்திரிச்சிட்டு நான் தொழுதுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிச்சனுக்கு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே டீ வச்சு விட்ருவாங்க. டீ போடுறது வந்து இவங்களோட பொறுப்பு.
இப்போ ரீசெண்டாக என்னென்னா சிக்கன் கிரேவி இதெல்லாம் சூடு பண்ணியுமே எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா எனக்கு அந்த டைம் பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாக இருக்க மாதிரி இருக்குமா. ஸோ அதை எடுத்து வச்சிட்டாங்க அப்படின்னாலே பெரிய என்னமோ பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இவங்க எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் எந்திரிச்சு எடுத்து வச்சுருவேன். யாராவது ஒருத்தர் எந்திரிச்சிருவோம். அக்மல் வந்துட்டு ஒரு நாலஞ்சு நோம்பு வச்சா அதுக்கு மேலே வந்துட்டு முடியல, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நோம்பு வச்சதுனால உடம்பு சரியில்லாமல் போகலை, சளி பிடிச்சி ஃபீவர் வந்துருச்சு. அதனால் ரொம்ப டொய்யின்னு ஆயிட்டானா, சரி அடுத்த வருஷம் வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. அமீனு நோம்பு வச்சுட்டு தான் இருக்கா. ஸோ அல்ஹம்துலில்லான்ட்டு நல்ல பிரியாணி சிக்கன் சுக்கா சூப்பராக சாப்பிட்டுட்டு ஃபஜரை தொழுதுட்டு வெளியே வந்து பார்த்தா கிளைமேட் வந்துட்டு சுபஹானல்லாஹ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வீடியோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு பதினோரு மணிலேருந்து கண்டினியூ ஆகுது. பிள்ளைங்களுக்கு அன்றைக்கி வந்துட்டு ஸ்கூல் லீவாக தான் இருந்துச்சு. எனக்கு YouTubeல பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்காங்க. நிறைய பர்சனலான விஷயங்கள் கூட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா மெயினாக ஷேர் பண்ணுற ஒரு விஷயம் வந்துட்டு நாங்கள் வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணணுங்க்கா, எப்படி ஏர்ன் பண்ணுறது, அதே மாதிரி நாங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களால் படிக்க முடியல, இல்லை படித்து முடிச்சுட்டு சும்மா தான் இருக்கோம், எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் ஹஸ்பண்டையே டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய மெசேஜஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக லேடிஸ் வந்துட்டு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வருமானம் வந்துட்டு வரணும், வந்தால் தான் நமக்கு வந்துட்டு நல்லது. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம போய் ஹஸ்பண்ட் கிட்ட நிற்க முடியாது இல்லையா? இல்லை நம்ம ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணும், பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணும், நம்ம அப்பா அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணும். அந்த டைமில் போய் நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேயே நிற்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இன்டர்வலோட E C P C Montessori diploma course தான். இதுக்கு வந்துட்டு நீங்கள் டுவெல்த் குவாலிஃபைடாக இருந்தால் மட்டும் போதும். இந்த டிப்ளமோ கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் இயர் இருக்கும், எயிட் மந்த்ஸ் வந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் இருக்கும், ஃபோர் மந்த்ஸ் வந்துட்டு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் இருக்கும் ப்ரொஃபஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட்காக. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் மட்டும் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா போதும். இதுலேயே எஜுகேஷ்னல் சைக்காலஜியும் சொல்லி கொடுத்துருவாங்க. குழந்தைங்களை எப்படி நம்ம டீல் பண்ணலாம், எந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது மூலமாக நீங்கள் ஒரு நல்ல டீச்சராகவும் இருக்கலாம், நல்ல பேரண்ட்டாகவும் இருக்கலாம். வீட்டில் இருந்துகிட்டே ஒரு நல்ல இன்கமும் நம்மளால் எடுக்க முடியும். இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறமா இவங்க கிட்டேயே நீங்கள் ஆன்லைன் டீச்சராக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் அஷூரன்ஸ் இருக்குது. இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்ஸ்டிடியூட்டில் இல்லை ஜிசிசி கண்ட்ரியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இன்டர்வெல்ல கொடுக்கக்கூடிய கோர்ஸ் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் வேலிட் யூகே சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், நீங்கள் ஜாபுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணலாம்.
ஸோ டுவெல்த்
டுவெல்த்து முடிச்சுட்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜாப் இல்லாமல் வீட்டில் யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கீங்க, நல்ல ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக நானுமே ஒரு ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணேன். ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க.
நம்ம சேனலில் நான் சொல்கிற விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவாக இருந்தால் தான் சொல்லுவேன். ஸோ லேடிஸ் யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் நம்ம ஒரு ஏர்னிங்ஸ் எடுக்கணும், நல்லபடியாக நம்மளும் சம்பாதிக்கணும், நல்ல ஒரு ஆன்லைன் டீச்சராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது நிறைய பெண்களோட கனவாக இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமா இருக்கட்டும், இல்லை குடும்ப சூழ்நிலையினால நம்மளால் வந்துட்டு வெளியேறி போக முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இதை பற்றி இன்னுமே டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் உங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நோம்பு வந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா காஞ்ச துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போடுற துணியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் வீடெல்லாம் ஒதுக்கிட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்துடுவேன். வந்ததுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஃப்தாருக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிடலான்ட்டு சுகர் வந்துட்டு கேரமலைஸ் பண்ணுறதுக்காக ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பேனில் வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் கேக் டின்னு இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு ஃபுல்லாகவே நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி இஃப்தாருக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்ய போகிறதில்ல. அன்றைக்கி பிள்ளைங்களும் வீட்டில் இருந்தாங்க, சண்டே வேறையாக வேலை அதிகம், அதனால் என்ன என்னால் பண்ண முடிஞ்சிச்சோ அதை தான் செஞ்சேன். கொஞ்சம் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம் எப்பவும் பண்ணுறத விட. ஏன்னா ஒரு நாளைக்கு தோசை கூட ஊற்றி விட்டுறது. இப்போ சுகர் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டின் இருக்கு இல்லையா, அதில் ஊற்றிட்டு அதை அப்படியே எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒன்றும் இல்லை, கேரமல் புட்டிங் தான் செய்ய போகிறோம். அதுவே கொஞ்சம் ஹெல்த்தியான வெர்ஷனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலு ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு நாலு முட்டை உடச்சி சேர்த்துட்டு இது கூட நீங்கள் வந்து சுகர் சேர்க்குறதுனா சேர்க்கலாம். நான் வந்துட்டு அன்றைக்கி சுகர் சேர்க்கல, வாங்கி வச்ச பேர்ச்சம்பளம் அப்படியே இருந்துச்சு, யாருமே தொடுறதில்ல. அந்த நோம்பு திறக்கிற நேரம் ஒன்று எடுக்கிறது அவ்வளோதான். அதனால ஒரு பதினஞ்சு இருபது பேரிச்சம்பளத்தை சீடு எடுத்து அதில் போட்டுட்டு இது கூடவே ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அடித்து எடுத்துட்டு அதை எடுத்து அப்படியே அதில் ஊற்றிட்டேன். நிஜமாக சொல்லணும்னா இது செய்கிறப்ப இது டேஸ்ட் எப்படி இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது ஸ்டீம் பண்ணுறதுக்காக வச்சு விட்டுட்டேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துச்சு. மூடி போட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டாச்சு. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அன்றைக்கி வந்துட்டு சண்டேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ எடுத்திருந்தது. மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காய் எதுவும் அதிகமாக வாங்குறதில்ல. நோம்பு டைம் வந்துட்டு நம்ம காய் அந்த அளவுக்கு தீராது. ஃப்ரூட்ஸ் அதிகமாக வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தான் அதிகமாக தீரும். ஸோ அதையும் கையோடு எடுத்து வச்சிடணும். ஏன்னா எனக்கு இந்த காய் எடுத்து வைக்கிற வேலை அப்படி ஒரு கடுப்பாகும். அதனால் கையோடு எடுத்து வச்சிருவேன். அமீன் அக்மல் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போவுமே ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு மூடு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எடுத்து வச்சிடலான்ட்டு.
பிள்ளைங்க பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, நமக்கு கொஞ்சமாவது வேலை செஞ்சு பழக்கிடணும் நம்ம கூட சேர்த்து. ஏன்னா இப்போ இல்லைன்னா கூட பிற்காலத்தில் தேவைப்படும் பின்னாடி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயம் வந்து நான் கற்றுக்கிட்டது வந்துட்டு என்னோடய மாமியார்கிட்ட இருந்தால். எல்லாத்தையுமே பிள்ளைங்க எல்லாரையுமே பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்ய வச்சு பழக்கியிருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பார்க்குற வேலையை நான் தான் பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டாங்க. நிறைய விஷயத்தில் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு நம்ம சேனலில் டெய்லியுமே வீடியோ போடுறேன், யார் சிஸ்டர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படி போடுறீங்க அப்படின்னா இவங்களோட சப்போர்ட் தான். ஏன்னா இவங்க சப்போர்ட் பண்ணாமல் என்னால் வந்துட்டு இந்த அளவுக்கு பண்ண முடியாது இல்லையா? டெய்லி வீடியோ போடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. வெளியேருந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு புரியும். அவ்வளோதான், காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அமீனை பச்சை மிளகா காம்பை மட்டும் பிச்சு வைக்க சொல்லிட்டு கிச்சனை கூட்டி விட சொல்லிட்டேன். இந்த பக்கம் வந்துட்டு மீட் பால் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன், ரெண்டு ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். இது கூட paprika powder, peri peri masala ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோயா சாஸ், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணும். சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சேர்த்தது. ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா மீட் பால்ஸ் போட்டு ஸ்பெகட்டி செய்ய போகிறோம். இந்த டிஷ் வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு நான் தூக்கி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம புட்டிங் வச்சுருந்தோம் இல்லையா, கேரமல் புட்டிங், அதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. கத்தி இல்லைன்னா ஒரு டூத் பிக் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆற விட்டுட்டேன். அமீனுக்கு மேலே தான் ஒரு ரெண்டு மூணு மாதுளை பழத்தை கொடுத்து ஜூஸ்க்காக உரிச்சு கொடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா லுகர் தொழுதுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துருவேன். அப்போ தான் நமக்கு அடுத்து வேலை செய்கிறதுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா அசர் தொழுகை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஓதிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு தான் கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். சுத்தமாகவே டைம் இல்லை, உட்காந்து ஓதிட்டே இருந்தேன், டைம் போனதே தெரியல. கொஞ்சம் இருட்டிடுச்சு பார்த்தீங்களா. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கணும். ஸ்பெகட்டி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூடு, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் பால்ஸை பொரிக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா இன்னொரு அடுப்பில் எண்ணெய் வச்சு விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பூண்டு இருக்கு இல்லையா, அதை நல்லா இடிச்சிட்டு இதையுமே தனியாக வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பெகட்டி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக கொதி வரும். ஏன்னா சுத்தமாகவே டைம் இல்லை.
இன்னொரு பக்கம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மீட் பால்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பேட்ச் போட்டு விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷத்தில் இது வந்துட்டு நமக்கு வெந்து வந்துடும். இன்னொரு பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு பேட்ச் வந்துட்டு அந்த மீட் பால் வெந்துருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேட்ச்மே போட்டு விட்டுட்டேன். இப்போ ஸ்பெகட்டி வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஹாஃப் கேஜி பேக் இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருந்தது எல்லாத்தையுமே போட்டு விட்டுட்டேன். போட்டுட்டு அதை எடுத்து இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு சுத்தமாகவே டைம் இல்லை. இப்போது இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் மட்டும் சேர்த்தா போதும், எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டு வந்துட்டு இந்த பட்டரில் வதக்குறப்ப அதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டிங் இருக்கு இல்லையா, அது நல்லாவே கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை டீமோல்ட் பண்ணிக்கலாம். மதியமே செஞ்சு வச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால நல்லா சூப்பராக செட் ஆயிருச்சு. பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கோம், வருமோ வராதோ ஒட்டிக்குமோ அப்படின்ட்டு பயந்துட்டே தான் எடுத்தேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம ஒயிட் ப்ரெட்டுக்கு பதிலாக வீட் ப்ரெட் சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே ஹெல்த்தி கூட. ஆனால் அன்றைக்கி வந்துட்டு எனக்கு ஒயிட் ப்ரெட் தான் கிடச்சிச்சு. டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துருங்க.
இப்போ வெங்காயம்
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீட் பால்ஸ் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்துட்டு நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா எப்பவும் போல் paprika powder, peri peri masala. இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க, சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் இல்லை அப்படின்னா அமேசானில் கூட அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் ஆரிகேனோ, அதுக்கப்புறம் வந்துட்டு பாஸ்தா சீசனிங், இது ரெண்டுமே சேர்த்துட்டு இதுக்கு மெயினான விஷயம் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால இந்த ஸ்வீட்னஸை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வதங்கி வந்ததுக்கப்புறமா சோயா சாஸ் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்பெகட்டியுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அதையுமே வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். ஸ்பெகட்டி வேக வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு செய்ய போகிறீங்க அப்படின்னா கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. நான் உடனே செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால தான் வாஷ் பண்ணலை. இப்போ அந்த ஸ்பெகட்டியை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது கூட உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டை இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு மூணு பீஸ் அளவுக்கு வந்துட்டு ஸ்லைஸ் சீஸ் சேர்த்துட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டேன். இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த சிக்கன் மீட் பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை சாப்பிட்டுக்கிட்டேவும் இந்த ஸ்பெகட்டி சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Must tried recipe. So juice வந்துட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் தான். மதியம் வேலை பார்த்துட்ருக்கப்பே அதையுமே போட்டு வச்சுட்டேன். அமீன் அக்மல் வந்து மாதுளம்பழம் உரிச்சு கொடுத்தாங்க இல்லையா, அப்படியே கையோட ஜூஸ் போட்டேன். இன்றைக்கி வந்துட்டு என்னென்ன சேர்த்துருக்கேன்னா மாதுளம்பழம், ஆப்பிள், கேரட், பீட்ரூட், அது கூடவே வெள்ளரிக்காவுமே சேர்த்துருந்தேன். ஸோ அவ்வளோதான் அன்னைக்கு இஃப்தாருக்கு இது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் இதுவே நல்ல ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு மேலே செய்கிறதுக்கெலாம் பொறுமையே இல்லை, அன்றைக்கி டைமுமே இல்லை. ஸோ ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போகும். அடுத்து வந்துட்டு நம்மளோட கேரமல் புட்டிங் கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒயிட் ப்ரெட்க்கு பதிலாக வீட் ப்ரெட் போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஹெல்த்தி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க அன்றைக்கி பள்ளிவாசலுக்கு நோம்பு திறக்க போயிட்டாங்க. நானும் இவங்கள் மட்டும்தான் அன்றைக்கி இஃப்தாருக்கு உட்காந்துருந்தோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் எதுவாக இருந்தாலுமே கமெண்ட்ல என்னோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஃபாலோ பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் சாட்டர்டே இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.